DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் நம்முயிர் காக்கும் மருந்துகள் ரெண்டை சொல்லலாம். யார் வேண்டுமானாலும் இதை எடுத்துக்கலாம். இவங்க தான் எடுக்கணும், இவங்க தான் எடுக்கக்கூடாதுன்னு கிடையாது. ஆங்கில மருந்து எடுக்கிறவங்க எடுக்கலாமா சார்? தினசரி எல்லாரும் கேட்பாங்க. ஆங்கில மருந்தை எடுத்துக்கொண்டு இருப்பவர்கள் சித்த மருந்துகளை எடுக்கலாமா, ஹோமியோபதி மருந்து எடுக்கலாமா, ஆயுர்வேத மருந்து எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எந்த மருந்தை எடுத்துக்கிட்டாலும் நான் சொல்கிற மருந்து மட்டுமல்ல, எல்லா மருந்துமே நம்ம சேர்த்து சாப்பிட்லாம். ஆனால் மருத்துவர் ஆலோசனை மிக மிக முக்கியம். அரசு மருத்துவமனையில் எல்லா மருத்துவ பிரிவுகளும் தான் இருக்கிறது. இஎஸ்ஐ மருத்துவமனை எடுத்துக்கிட்டால் ஆங்கில மருத்துவம் இருக்கிறது, சித்த மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம் எல்லாமே இருக்குது. எல்லாரும் பார்த்திங்கன்னா எல்லா மருந்தையும் வாங்கிட்டு தான் பொதுமக்கள் அதை பயன்படுத்துகின்றார்கள், ஆரோக்கியமாக இருக்கின்றார்கள். ஆனால் மருத்துவர் ஆலோசனையோடு எந்த மருந்தையும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி நான் சொல்கின்ற இந்த இரண்டு மருந்துகள் யார் வேண்டுமானாலும் எடுக்கலாம். நோய் வந்தவர்களும் எடுக்கலாம், நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் எடுக்கலாம். ஏன்னா இது மருந்து கிடையாது, உணவுப் பொருள். முதல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் திரிக்கடுகு என்று சொல்வார்கள். சுக்கு, மிளகு, திப்பிலி இதை நீங்களே தயாரிக்கலாம். இந்த சூரணத்தை நீங்களே தயாரிக்கலாம். மூன்றும் ஒரே அளவாக எடுத்துக்கொண்டு சுக்கு நூறு கிராம், மிளகு நூறு கிராம், திப்பிலி நூறு கிராம், இந்த மூன்றும் ஒரே அளவாக வாங்கி சுத்தப்படுத்தி தனித்தனியாக என்ன பண்ணணும், பொன் வறுவலாக வறுத்து அதற்கு பிறகு தனித்தனியாக அரைச்சி ஒரே எடையாக நிறுத்தி ஒன்றா கலந்து வச்சுக்கிட்டு ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. திரிகடுகு சூரணம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது திரிப்பழா கடுக்காக வாங்குங்க. விதையை நீக்கிட்டு சதைப்பகுதியை தனியாக வச்சுருங்க. நெல்லிக்காய் வாங்குங்க. அந்த விதையை எடுத்துட்டு நெல்லிக்காய் வத்தல் கூட வாங்கலாம். அதில் வெ விதை இருந்தால் அந்த விதையை நீக்கிட்டு தனியாக நெல்லிக்காய் வத்தல். அதே போல் தாண்டிக்காய் நம்ம சித்த மருந்து கடைகளை, நாட்டு மருந்து கடைகளை வாங்கி விதையை நீக்கிறணும். இது எல்லாமே உள்ளே இருக்கிற அந்த விதை தான் அகநஞ்சு என்று சொல்வார்கள். அந்த அகநஞ்சை வந்து கொட்டையை நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் நிறுத்த என்ன பண்ணணும், நெல்லிக்காய் நூறு கிராம், கடுக்காய் நூறு கிராம், தாண்டிக்காய் நூறு கிராம் தனித்தனியாக என்ன பண்ணணும், அரைச்சி அதற்கு பிறகு ஒரே எடை நிறுத்து ஒன்றா கலந்து வச்சுக்கணும். திரிபலா ரெடி. இப்போ திரிபலா ஒரு பக்கம் இருக்குது, திரிக்கடுகு ஒரு பக்கம் இருக்குது. இது யார் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிட்லாம், எதில் சாப்பிட்லாம்? யார் வேண்டுமானாலும் சாப்பிட்லாம். நோய் வரவே கூடாது எனக்கு, என் உடம்பு புத்துணர்ச்சியாக இருக்கணும், நீண்ட ஆயுளோடு இருக்கணும், கற்பமாக என் உடம்பு வந்து நான் பாதுகாக்கணும். கற்பம்னா நரை திரை மூப்பு பிணி மரணம், இது வராமல் நான் பாதுகாக்கணும். ஆங்கில மருந்து நான் சாப்பிட்றேன், அல்லது எங்கள் பேரண்ட்ஸ் சாப்பிட்றாங்க, அல்லது என் மனைவி சாப்பிட்றாங்க, என் குழந்தை சாப்பிட்றாங்க, இவங்கெல்லாம் எடுத்துக்கலாம்னா யார் வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். எந்த மருந்தை எந்த நோய்க்காக நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இந்த திரிபலா சூரணம், இந்த திரிகடுகு சூரணத்தை அளவு பிரகாரம், என்ன அளவு சார்? அதாவது பதினைந்து வயது வரை ஒரு கிராம், காலை இரவு ஒரு கிராம் எடுத்துக்கலாம். இப்போ திரிகடுகு சூரணத்தை ஒரு கிராம் எடுத்து அதை வந்து தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிட்லாம். பதினைந்து வயதுக்கு மேலே எல்லா வயதினரும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிராம்லேருந்து நாலு கிராம் எடுத்து தேனில் கலந்து ஆகாரத்திற்கு பிறகு சாப்பிடுங்க. அதே போல் திரிபலா சூரணம் எல்லா நோயாளிகளும் அல்லது நோயே வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தினசரி என்ன பண்ணலாம், ஒரு கிராம்லேருந்து ரெண்டு கிராம், ரெண்டு கிராம்லேருந்து நாலு கிராம் எடுத்து தேனில் கலந்து ஆரோக்கியமாக வாழணும்னா தேனில் கலந்து, அதே போல் மலமிளக்கியாக பயன்படுத்தணும்னா அந்த திரிபலாவை வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம் இரவு படுக்கும் பொழுது. அதே போல் உடம்பு இளைக்கணும் எனக்கு அப்படின்னு சொன்னால் அதை வந்து காலையில் எந்திரிச்சு வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அதே போல் இரவு படுக்கும் பொழுது சாப்பிட்டு படுத்தீங்கன்னு சொன்னால் இந்த உடலை நோய் வராமல் பாதுகாக்கும். நோய் இருந்தாலும் அதை முழுமையாக குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் திரிபலாவிற்கும் இருக்கிறது, திரிகடுகிற்கும் இருக்கிறது. உடல் பருமனிலிருந்து, இதய நோயிலிருந்து, சர்க்கரை நோயிலிருந்து முழுமையாக பாதுகாக்கக்கூடிய கற்ப மருந்துகள் திரிபலா, திரிகடுகு. பயன்படுத்தி பாருங்க, கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.